நாம் என்ன பேசினோம் என்று ஒரு முன்னுரையாக மேலோட்டமாக சொல்லுவோம். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு காலத்திலும் யாருக்காகிலும் அதிகாரத்திற்கு கீழாக இல்லாதிருக்கிறானா? எந்த ஒரு காலத்திலும் எந்த பிரமாணத்தின் கீழாக மனிதன் இல்லாதிருக்கிறேனா? முதல் பாடமாக நான் யார், எதற்காக பூமியில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக பிறந்திருக்கிறேன். அடுத்து நான் சுயாதீனமாக செயல்பட தன்னில் தானே அதிகாரமுடையவனா அல்லது அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாக இருக்கிறேனா? எந்த நாளிலாகிலும் எப்போதாகிலும் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இல்லாதிருக்கிறேனா என்ற பாடத்தை பார்த்தோம். அடுத்து பாவம் செய்யும்போது நாம் யாருடைய அதிகாரத்திற்கு கீழே போறோமா இல்லை போகவில்லையா? யாருடைய கண்ணியில போய் நம்ம பிடிக்கப்படுறோம்? சாத்தானு கீழ் இருக்கும்போது தேவனுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறோமா, இல்லை சாத்தானு கீழ் இருக்கிறோமா, இல்லை சாத்தானுக்கு தேவன் அனுமதி கொடுத்திருக்காரா? நன்மை செய்யும் போதும் சரி, தீமை செய்யும் போதும் சரி, எப்பவாவது நாம் எந்த ஒரு அதிகாரத்துக்கு கீழேயாவது இல்லாமல் இருக்கிறோமா? அப்படி சொல்வதே முதலாவது போய், அப்படி இல்லாமலே இல்லை. சரி, இப்போ நம்ம பார்க்குற காரியமானது, நம்ம பூமியில பிறக்கிற போது யாருக்கு கீழ்ப்பட்டிருக்க தேவன் சொல்லியிருக்கார்? கலாத்தியர் நாலு ஒன்று ரெண்டு. அதாவது பிள்ளைகள் தாங்கள் பிறந்த உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வளர்ந்த உடனே நாங்கள் சுயாதீனமாக இருக்கிறோம், நாங்கள் சுயாதீனமாக செயல்பட அதிகாரம் பெற்றிருக்கிறோம், நாங்கள் யாருக்கு அடிமைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அடிமை இல்லைங்கிறது ஒருவேளை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் யாருக்கும் நம்ம அடிமை இல்லாமல் இல்லவே இல்லை. நாமளே நம்மளை படைச்சிக்கல, உயிரை கொடுக்கல, வழிகள் நடத்தலை, அறிவு பெற்றுக்கல. பாருங்க, நம்ம நினைச்சா செய்ய முடியும் அப்படி. அதனால நம்ம யார் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் அது எப்படி நடக்குது அப்படிங்கிற காட்சியை தான் நம்ம காணணும். பொதுவாக பிள்ளைங்க கலாத்தியில சொல்றாரு, தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரனுக்கும் வீட்டு விசாரணைக்காரனுக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். எதுக்கு அவங்களுக்கு போய் அவன் கீழ்ப்பட்டிருக்கணும்? அவசியம் என்ன? அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இல்லை பெற்றோருங்கிற காரியம் மாதிரி இருக்கா இல்லையா? எபேசியர் ஆறு ஒன்னுலேருந்து மூணு, வாக்குத்தத்தம் உள்ள முதலாவது கற்பனை என்ன? இதை நாம பார்க்க வேண்டியிருக்குது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எது கீழ்ப்படியணும்? கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாவது கற்பனை.
பெற்றாருக்கு நாம் ஏன் கீழ்ப்படிய கீழ்ப்படிய வேண்டும்? தேவனுடைய கட்டளை, கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது கட்டளை. கேள்வியானது அவங்களுக்கு எதுக்கு? பெற்றார், அவ்வளவுதான் ஒரு வார்த்தையானது. பெற்றார். குமாரன் யாரை கனம் பண்ணும்படி தேவனுடைய கட்டளை இருக்கிறது? மல்கியா ஒன்று ஆறுல குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று கேட்கிறார். நான் எஜமானானால் எனக்கு பயப்படுகிற பயம் எங்கேன்னு கேட்கிறார். சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். அப்படியானா இந்த கட்டளையானது பொதுவாக அப்படி இருந்து கொண்டே வருகிறது. இப்போ குமாரன் பிதாவையும் ஊழியக்காரன் எஜமானையும், பிதானா அவரை கனம் பண்ணணும். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டுல தன் குமாரத்தின் மேல முழு அதிகாரம் அல்லது ஆற்றல் உடையவன் யாரா இருக்கிறதாக கர்த்தர் சொல்றார். ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதியில்லவென்று அவள் விவாகம் பண்ணுவது அவசியம் என்று நினைத்தால் அவன் தன் மனதின்படி செய்ய கடவன், அது பாவம் அல்ல, விவாகம் பண்ணட்டும். எதுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு பாருங்க. தன் புத்திரியின் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அவருடைய பிள்ளை தன் மனதின்படி செய்ய கடவன். ஆயினும் அதற்கு அவசியத்தை காணாமல் தன் இருதயத்தில் உறுதியுள்ளவனாயும் சுய சித்தத்தின்படி செய்ய அதிகாரம் உள்ளவனாயும் இருந்து, அது ஆற்றல் உள்ளவனாயிருந்து தன் புத்திரியின் கன்னிகை பருவத்தை காக்க வேண்டும் என்று இருதயத்தில் தீர்மானிக்கிறவன் நன்மை செய்கிறான். அவன் அவனுடைய புத்திரியின் மேல அவனுக்கு ஆற்றல் இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கு. இப்போ விவாகம் பண்ணி கொடுக்கணும் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? ஒண்ணுமே இல்லாதவருக்கு உரிமையை கர்த்தர் கொடுத்திருக்காரா? பாருங்க, இருக்கிறது. அப்போ அவங்க இவளுக்கு திருமணம் விவாகம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கத்தக்கதான அதிகாரம் யாருக்கு இருக்கு? அல்லது ஆற்றல் யாருக்கு இருக்கு? அந்த சுய சித்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. அப்ப இப்படி இருக்க அவனை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான், கொடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான். சரி, விவாகமான பின்பு புருஷன் மரிச்சு போச்சு, தகப்பன் அவன் மேல அதிகாரம் உடையவனா இருக்கிறானா?
அவளே அவளுடைய காரியத்தை அதிகாரமுடையவளா இருக்கிறாளாம். ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தொம்போது நாற்பது. மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள். தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்குட்பட்ட எவனாய் எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையா இருக்கிறாள். இது யார் முடிவெடுப்பா? அவளே. விவாகமான பின்பு, புருஷன் மரித்த பின்பு அந்த யோசனையை அவன் பெற்றோர்கிட்ட கேட்கறது இல்லை. தனக்கு இஷ்டமான, அதாவது கர்த்தர் இஷ்டமானவன் சொன்ன உடனே கர்த்தருக்கு உட்பட்டவனுமாய் இருக்கிற எவனை ஆகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையா இருக்கிறார். அவர் சொல்றாரு, அபிப்பிராயம்படி இருந்து விட்டா பாக்கியவதியா இருப்பாள், என்னிடத்திலும் தேவாவி உண்டு என்று எண்ணுகிறேன்னு சொல்றார். இது அவங்கவுங்க விருப்பம். கேள்வி என்னன்னா, விவாகமான பின்பு புருஷன் மரித்த பின்பு தகப்பன் அவன் மேல் அதிகாரம் உடையவனாய் இருக்கிறானா? இல்ல அவளே காரியத்தை நடத்துவதற்கு விடுதலையா இருக்கலாம்? விடுதலையா இருக்கான்னு தான் வேதவசனம் சொல்லுது. பிறகு விவாகமானவளை போய் புருஷன்ட்ட வாக்கப்பட்டவளை போய் பெற்றோர் கட்டுப்படுத்த அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூணின் படி இயேசுவானவர் புருஷன் மனைவி யாரொருவருக்கும் யாருக்கும் கீழாகவோ பிரமாணத்தின் கீழாகவோ இல்லாதிருக்கிறார்களாம். இயேசுவானவராயிருந்தாலும் சரி, புருஷனாயிருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, யாரொருவருக்கும் யாருக்கும் கீழாக பிரமாணத்தின் கீழாக இல்லாதிருக்காங்களா? சுயாதீனமாக செயல்பட தன்னில் தானே அதிகாரமுடையவர்களாக விடப்பட்டிருக்கிறார்களா? ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூணு. ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையா இருக்கிறார். தலைனா அங்க ஒரு தான் நடத்தணும். பிறகு ஸ்திரீக்கு புருஷன் தலை, பிறகு கிறிஸ்துவுக்கு தேவன் தலை. இது எதுக்கு சொல்றாங்க பாருங்க. ஒவ்வொருவரும் ஒரு அதிகாரத்திற்கு கீழே இருக்கிறோம். நாமெல்லாம் சுயாதீனமா செயல்பட அதிகாரம் இல்லை என்பது அதுவே சொல்லுது. நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவங்க சுயாதீனமா விடப்பட்டிருக்காங்களா? ரோமர் ஏழு ஒன்று, நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன் சகோதரரே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கிறீர்களா? அவங்க ஏதாவது விடுதலையா சுயாதீனமா இருக்காங்களா? இல்லை, அவனை ஆளுகிறது. புருஷனுடைய ஸ்திரீ யாருடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறா? அவ சுயாதீனமா இருக்காளா? ரெண்டாம் வசனம். அது எப்படி என்றால், புருஷனையுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணத்தின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள். புருஷன் மரித்த பின்பு புருஷனை பற்றிய பிரமாணத்திலிருந்து விடுதலையா இருக்கிறாள். அவ அவ ஏதாவது சுயாதீனமா இருக்காளா? நம்ம எத்தனை காரியங்களை பார்த்துட்டோம், சுயாதீனம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டோம். இப்போ நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் கலா ரோமர் மூன்று பத்தொன்பதுல யாருக்கு சொல்லுது?
ரோமர் மூன்று பத்தொன்பது, மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறது என்று அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு புதிய புதிய பிரமாணத்தின் கீழ் வாழ்ந்துட்டு அந்த பிரமாணம் உங்களை ஆளுகை செய்யுமா? இல்லை. நியாயப்பிரமாணத்தின் கீழே வாழ்றவங்க நியாயப்பிரமாணத்திற்கு சட்டத்தின் கீழே இருக்கிறாங்க. கேள்வியானது, அவங்க சுயாதீனமாக இருக்காங்களா? உலகத்தார் கூட சுயாதீனமாக இருக்காங்களா? ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும் படிக்கு. இப்போ ரோமர் ரெண்டு பனிரெண்டுல நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டு பாவம் செய்கிறவர்கள் புதிய பிரமாணத்தில் தீர்ப்படைவாங்களா? அதுலயா இருக்காங்க. எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். எவர்கள் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். பாருங்க, எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ என்று சொல்கிற அந்த வார்த்தையானது பிரமாணத்துக்கு உட்பட்டவங்க, பிரமாணத்துக்கு உட்படாதவங்க அந்த கருத்துல தான் பேசுது. யார் ஒருத்தரும் பிரமாணத்துக்கு கீழே இல்லை என்று பேசுவதில்லை. ரோமர் ரெண்டு பனிரெண்டு, பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களா? அப்போ நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறாங்களா? எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். கேள்வி இப்படி கேட்போமா? நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறவங்க ஏன் ஜீவனோட இருக்கல? எது கெட்டு போறாங்க அவங்க? எதுவுமே அவங்களுக்கு எந்த பிரமாணம் சுட்டி காட்டலைன்னா அவங்க எதுக்கு செத்து போ கெட்டு போகணும்? ஜீவனோட இருக்கலாம்ல. ரோமர் ஏழுல பாக்குறீங்களா? இச்சை பாவம் என்று சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று தெரியாது. பிரமாணம் இல்லாத போது எப்படி இருந்தாரு? ஜீவனா இருந்தாரு. இவங்க ஏன் ஜீவனா இல்லை, கெட்டு போறாங்க? பாருங்க, எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு மேல ஒரு அதிகாரம் உடையவர் இருக்கிறாரு. எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்பு அடைவார்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ பிரமாணம் இல்லாத யாராவது இருக்காங்க அப்படின்னா இல்லை. யாரு கீழேயாவது இல்லாத இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. பாரு, இங்கே சொல்லுகிற கருத்து, எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அது புறஜாதிகளை பேசட்டும். அவங்க கூட யார் கீழே தான் இருக்கிறாங்க? யார் படைச்சது? யார் கீழே இருக்கிறாங்க? அவங்க ஜீவனோடு இருக்கணும்னா ஜீவனோடு இருந்திருக்க வேண்டியவன் ஏன் கெட்டு போனாங்க? அப்படின்னா கெட்டு போகத்தக்கதானா எது அவங்களுக்கு எடுத்துச்சு? பாருங்க, எது பாவமாச்சு? அப்படி ஏதோ ஒரு காரியம் இருக்கா இல்லையா? அது இன்னொரு பின்னொரு பாடங்கள்ல அது விவரமாக நம்ம பேசுவோம்.
ரோமர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு, யார் நியாயப்பிரமாணம் இல்லாம அன்னைக்கு இருந்தது? அப்படி இருந்தபோதும் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க? நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதியர் சுபாவமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறாங்க. அவருடைய மனசாட்சியும் கூட சாட்சி எடுக்கிறதுனாலும் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதுனாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காட்டுறாங்க. இப்போ அவங்களே எதிர்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணம் இருக்காங்கன்னு சொல்றார். பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பு பாவம் உலகத்தில் இருந்துச்சா? ரோமர் அஞ்சு பதிமூணு. பிரம் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. இப்போ கேள்வியானது, பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பும் பாவம் இருக்கா? இருக்கு. பிரமாணம் இல்லைன்னா பாவம் கணக்கில் வராது. பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் கணக்கில் கொள்ளப்படுவதா இல்லைன்னு சொல்றாரு. பதிமூணாம் வசனத்துல பாவம் எண்ணப்பட மாட்டாது. சரி, ரோமர் ஏழு ஏழுல இருந்து பதினொன்னுல இச்சை பாவம் என்று பவுல் எப்படி அறிந்து கொண்டார்? இச்சை பாவம் என்று சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று தெரியுமா? ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேன் என்று மற்றபடி அறியவில்லை என்றார். இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. அப்படின்னா பிரமாணம் இல்லாத புறஜாதியார் எதுக்கு கெட்டு போறாங்க? பாவமே இல்லை தானே. அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கும் பாருங்க. அவங்களுக்கு மனசாட்சி இருக்கு இல்லையா, அந்த பாவத்தை சுட்டி காட்டுது இல்லையா? அது சுட்டி காட்டுது. எதை வச்சு? அந்த பிரமாணத்துல இருதயத்துல எழுதியிருக்கிறதா காட்டுறாங்க இல்லையா? பாருங்க, தெரிஞ்சு போச்சு இல்லையா அவங்களுக்கு என்னன்னு சொல்லி. இப்ப பிரமாணம் இல்லாவிட்டால் பாவத்துக்கு என்ன நடக்கும்? செத்ததா இருக்கும். பிரமாணம் வந்துச்சுன்னா, தெரிஞ்சு போச்சுன்னா, பாவமானது ரோமர் ஏழு எட்டு, பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. இப்ப பிரமாணம் இல்லாதவனா இருந்தபோது அவர் எப்படி இருந்தார்? முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனா இருந்தபோது ஏழு ஒன்பதுல நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன், கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். பிரமாணம் இல்லாதவனா இருந்தபோது எப்படி இருந்தாரு? பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்துட்டு எப்பொழுது அவர் பிரமாணம் இல்லாது இருந்திருப்பார்? பிரமாணம் இல்லாதவனா இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனா இருந்தேன்னு சொல்றார் இல்லையா? அப்படின்னா அது அறியாத பருவ காலமா இருக்குமா? வேற எப்படி இருக்கும்?
அப்போ அப்போ அவர் சுட்டி காட்டல, அது அது நன்மை தீமை என்னதுன்னு தெரியாத காலமாக இருந்திருக்கணும். ஏன்னா அவர் ஆரம்பத்திலே அங்கே தானே பிறந்திருக்காரு. அவர் எப்படி பிரமாணம் இல்லாம எப்படி இருந்திருப்பாரு? அப்போ நன்மை தீமை அறி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலங்களாக இருக்க கடவுது. அப்போ கற்பனை அவருக்கு தெரிந்த போது பாவம் உயிர் வந்துருச்சு, செத்து போயிட்டார். அப்போ இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவா ஏதுவா இருக்கா அப்படி பார்த்துருக்காரு. அப்படி அல்ல, பாவமானது கற்பனையினாலே சமயம் பற்றி என்னை வஞ்சித்தது, அதனாலே என்னை கொன்றதுன்றார். சரி, அப்படியானால் பிரமாணம் இல்லைன்னா பாவம் இல்லை. பிரமாணத்தை என்னைக்கு அறிந்திருக்கிறோமோ அன்னைக்கு நம்ம செத்துருவோம். ஏன்னா பிரமாணம் தெரிஞ்சு போச்சு. இப்போது நம்ம பழைய பிரமாணங்களுக்கு சென்று எண்ணாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் போய் தகன தகப்பனுக்கு கீழ்பட்டிருக்கிற கீழ்பட்டிருக்கிற ஒரு ஒரு பெண், புருஷனுக்கு கீழ்பட்டிருக்கிற ஒரு மனைவி, கணவனை இழந்த விதவைக்கான பெண், புருஷனையும் ஸ்திரீயையும் தகப்பனையும் தகப்பனை வீட்டில் சிறு வயதில் இருக்கிற அவன் குமாரத்தையும் குறித்து கர்த்தர் மோசேக்கு விதித்த கட்டளை என்னன்னு நாம் பார்ப்போம். மூன்றாம் எண்ணாகமம் முப்பதாம் அதிகாரம் மூணு நாலு. தன் தகப்பன் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை தன் சிறு வயதிலே கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணி யாதொரு காரியத்தை செய்யும்படி தன் ஆத்மாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டால், அவள் செய்த பொருத்தனையும் அவள் பண்ணிக்கொண்ட நிபந்தனையும் அவளுடைய தகப்பன் கேட்டும் அவளுக்கு ஒன்று சொல்லாதிருப்பானால் அவள் செய்த எல்லா பொருத்தனைகளையும் அவள் ஆத்மாவையும் நிபந்தனைக்குட்படுத்தி கொண்ட நிபந்தனை நிறைவேற்ற வேண்டும். தகப்பன் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை தன் சிறு வயதிலே கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணினால் அதை நிறைவேற்றுவதில் அவருடைய தகப்பனுக்கும் அவளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? கர்த்தருக்கு தன் சிறு வயதில் ஒரு பொருத்தனை பண்ணுவதும் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தினாலும் நிறைவேற்றும் அதிகாரம் யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவள் யாருடைய காதுக்கு கேட்கும்படி பொருத்தனை சொல்ல வேண்டியதா இருக்கிறது? ஏன் தகப்பன் காது கேட்கும்படி சொல்ல வேண்டியதா இருக்கிறது? வாசிப்போம். அவள் செய்த பொருத்தனையும் அவள் செய்யும்படி தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின நிபந்தனையும் அவளுடைய தகப்பன் கேட்கிற நாளில் அவன் வேண்டாம் என்று தடுத்தால் நிறைவேற்ற வேண்டியதில்லை. அவளுடைய தகப்பன் வேண்டாம் என்று தடுத்தபடியால் கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். அப்ப இந்த வேணும் வேணாம் செய்யணும் அந்த அதிகாரம் யாற்றிற்கு? தகப்பன் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை சிறு வயதிலே கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணினால் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின நிபந்தனையும் நிறைவேற்றுகிற காரியத்தில் யாருடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டவளாக இருக்கிறாள்? ஒரு அதிகாரம் இல்லாம அவன் என்ன செய்வான்? எப்படி சொல்ல முடியும்? அவள் தன் இஷ்டத்தின்படி நிறைவேற்ற சுயாதீனம் உள்ளவளா இருக்கிறாளா? இல்லை. அங்கே கட்டுப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். செல்லவும் செல்லாமல் போக பண்ணவும் அவருக்கு அவர் தகப்பனா இருக்கிறார்.
சரி, அப்போ ஒரு புருஷனையுடைய ஸ்திரீ பொருத்தனை பண்ணும்போது தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தும் போதும் அதை நிறைவேற்ற யாரிடத்தில் அவள் அதிகாரம் கொடுத்துள்ளார்? ஆறு ஏழு. அவள் பொருத்தனை பண்ணும் போதும் தன் உதடுகளை திறந்து தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்திக் கொள்ளும் போதும் அவளுக்கு புருஷன் இருந்தால் அப்பொழுது அவளுடைய புருஷன் அதை கேட்டிருந்தும் அதை கேள்விப்படுகிற நாளில் அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருந்தால் அவளுடைய பொருத்தனைகளும் அவள் தான் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்திய நிபந்தனையும் நிறைவேற்ற வேண்டும். அங்க ஒரு வார்த்தை பார்க்குறீங்களா? புருஷன் அதை கேட்டிருந்தும் ஒன்றும் சொல்லாதிருந்தால். புருஷனுக்கு கர்த்தருக்கே சொன்னாலும் அது செல்லணும், செல்லாமல் போக பண்ணவும் அதிகாரம் இருக்கு. புருஷனுடைய ஸ்திரீ பொருத்தனை பண்ணும்போது ஏன் புருஷன் கவனத்திற்கு கேட்கிற அளவுக்கு அவன் ஏன் கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கிறது? அதை தடுக்கவும் செல்லாதே போக பண்ணவும் அதிகாரத்தை யார் கொடுத்திருக்கிறார்? எட்டாம் வசனம் எண்ணாகமம் முப்பது எட்டு. அவளுடைய புருஷன் அதை கேட்கிற நாளில் அவள் வேண்டாம், அவன் வேண்டாம் என்று தடுத்து அவள் செய்த பொருத்தனையும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்திக் கொண்ட நிபந்தனையும் செல்லாதபடி செய்தானேயாகில் அப்பொழுது கர்த்தர் அதை மன்னிப்பார். அப்ப அவனுக்கு ஏதோ சூழ்நிலை புரியுது, கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்றாரு. அப்படின்னா கேள்வி என்னன்னா, ஒரு பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, புருஷனை உடைய ஸ்திரீயா இருந்தாலும் சரி, அவங்க சுயாதீனமா இருக்கிறாங்களா? புருஷனும் சுயாதீனமா இருக்கானா? அவனும் கர்த்தருடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறான். சரி, இப்போ ஒரு விதவையை சொல்றாரு. எண்ணாகமம் முப்பது ஒன்பது. ஒரு விதவையாவது தள்ளப்பட்டு போன ஸ்திரீயாவது தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்திக் கொண்டால் அவள் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பதாக தேவன் சொல்கிறார்? அவள் தேவனை தவிர யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பதாக சொல்றாரா? யாரிடத்திலாவது கேட்கும்படி சொல்றாரா? ஒன்பதாம் வசனம். விதையா விதவையாவது தள்ளப்பட்டு போன ஒரு ஸ்திரீயாவது தன் ஆத்மாவை எந்த நிபந்தனைக்குட்படுத்திக் கொள்கிறாளோ அந்த நிபந்தனை நிறைவேற்ற வேண்டும். இந்த புதிய பிரமாணத்தின் கீழே ஒன்று ஒன்று ஏழு முப்பத்தொன்பது. ஒரு விதவை தேவனுடைய அதிகாரத்தை தவிர கர்த்தருக்குட்பட்ட கர்த்தர் நியமித்த கற்பனைகளை தவிர யாருடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவளாக இருக்கிறாளா? அவளே கர்த்தருக்கு பிரியமானதை தீர்மானித்து செய்யலாமா? ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தொன்பது. மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறார். தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்குட்பட்டவனுமாயிருக்கிற எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையா இருக்கிறார். அப்ப இதெல்லாம் யார் தீர்மானிப்பா? அவளே. வேற யாராவது உங்களுக்கு அதிகாரி கிடையாது. எண்ணாகமம் முப்பது பத்திலிருந்து பதினஞ்சு. புருஷனையுடைய ஸ்திரீ பொருத்தனை என்ற காரியத்தில் ஸ்திரப்படுத்தவும் செல்லாமற் போக பண்ணவும் நிபந்தனை நிறைவேற்றவும் கர்த்தர் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்காரு? யார் சுயாதீனமாக விடப்படவில்லை? அவள் முப்பது பத்து. அவள் தன் புருஷனை உடைய வீட்டில் யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவளுடைய புருஷன் அதை கேட்டும் அவளுக்கு அதை வேண்டாம் என்று தடுக் தடுக்காமல் மௌனமாயிருந்தால் அவள் செய்த எல்லா பொருத்தனைகளையும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின எல்லா நிபந்தனையும் நிறைவேற்ற வேண்டும். பனிரெண்டு. அவளுடைய புருஷன் அவைகளை கேட்ட நாளில் அவைகளை செல்லாதபடி பண்ணினால் அப்பொழுது அவள் செய்த பொருத்தனைகளையும் அவள் தன் ஆத்மாவை உட்படுத்தின நிபந்தனை குறித்து அவள் வாயிலிருந்து புறப்பட்டதொன்றும் நிறைவேற்ற வேண்டியதில்லை. அவளுடைய புருஷன் அவைகளை செல்லாதபடி பண்ணியதனால் கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். அவள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் புருஷனுக்குள்ள இருக்கிறான், அது புருஷனை சார்ந்ததாக இருக்கிறது. அப்ப எந்த பொருத்தனையும் ஆத்மாவை தாழ்மைப்படுத்தும்படி செய்யப்பட்ட எந்த ஆணையும் அவருடைய புருஷனை புருஷன் ஸ்திரப்படுத்தவும் கூடும், செல்லாதபடி பண்ணவும் கூடும். கேள்வியானது, அவள் சுயாதீனமாக இருக்கிறாளா புருஷனுக்கு கீழே இருக்கிறாளா? இதுதான். ஒரு பிள்ளையானது சுயாதீனமாக இருக்கா, அவன் பெற்றோருக்கு கீழாக இருக்கிறாளா? பதினான்கு வசனம். அவளுடைய புருஷன் ஒரு நாளும் அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருந்தானாகில் அவன் அவளுடைய எல்லா பொருத்தனைகளையும் அவள் பேரில் இருக்கிற அவளுடைய எல்லா நிபந்தனைகளையும் ஸ்திரப்படுத்துகிறான். அவன் அதை கேட்ட நாளில் அவளுக்கு ஒன்றும் சொல்லாமற் போனதினால் அவளை ஸ்திரப்படுத்துகிறான். அப்போ அவளை ஸ்திரமாக்கிறதுக்கும் செல்லாம போக போனவும் அவனுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காரு. அவன் அவைகளை கேட்ட பின்பு செல்லாதபடி பண்ணினால் அவளுடைய அக்கிரமத்தை அவன் சுமப்பான். பாருங்க, கேட்டுட்டு பிறகு செல்லாம பண்ணான்னா அது அக்கிரமம். புருஷனையும் ஸ்திரீயும் தகப்பனையும் தகப்பன் வீட்டில் இருக்கிற சிறு சிறு வயதில் இருக்கிற அவன் குமாரத்தையும் குறித்து கர்த்தர் மோசேக்கு விதித்த கட்டளை இதுதான். அப்போ இந்த பாடத்தின் மூலமாக நாம் என்ன படித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிள்ளையானது பெற்றோர் வீட்டில் பிறந்ததிலிருந்து பெற்றோருக்கு கீழே திருமணம் விவாகம் ஆகிற வரைக்கும் அது பெற்றோர் கீழ்பட்டிருக்குதா இல்லையா? புருஷனுடைய ஸ்திரீ புருஷனை கீழ்பட்டிருக்காரா இல்லையா? விதவை தேவனுக்கு கீழ்பட்டிருக்காரா இல்லையா? பாருங்க, அதை செல்லவும் செல்ல பண்ணாமலும் போக முடிய அதிகாரம் இருக்கு. ஆனால் விதவைகளை கட்டுப்படுத்த அதிகாரம் இல்லை. அது யாரும் பெற்றோர் கூட அதிகாரம் கொடுக்கல. ஏன்னா அவ புருஷனுக்கு கீழேருந்து விடுதலை ஆயிட்டா, இன்னும் அவளே அதை முடிவெடுத்துக்குவா. அப்படியானா பிள்ளைகளே, நீங்கள் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கீங்களா? இப்போ பெற்றோருடைய அதிகாரத்தை நீங்கள் மீறுவீங்களா? பெற்றோர் கொடுக்கப்பட்ட கடமைகளிலிருந்து தவறுவீங்களா? ஒருவேளை அவங்க உங்களை கட்டாயப்படுத்தாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்புன்னு இருக்கா இல்லையா? இருக்கு. அதை மீறலாமா? மீறக்கூடாது. ஆகவே நாம் பிரமாணத்தின் கீழாக இல்லை என்று நினைக்கக்கூடாது.
எப்போவாவது யாருக்கிலையாவது நம்ம இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வசனம் இருந்தால் நீங்கள் எனக்கு காட்டுங்க, நாம் அதை பற்றி பேசுவோம். இல்லை நாங்கள் சுயாதீனமாக இருக்கோம், விடுதலையாக இருக்கோம் அப்படின்னா வசனம் தேவனுடைய வார்த்தையில் ஆதாரத்தை காண்பீங்க. இல்லை இந்தந்த காரியங்கள்லாம் இருக்குது, சுயாதீனம்லாம் வேத வசனத்தில் இருக்குது, காட்டுங்க, பேசுவோமே. அந்த பாடங்களையும் நம்ம பின்னாக ஏறக்குறைய ஐந்தாவது பாடத்தில் அதை பேசுவோம். சுயாதீனன், சுயாதீன பிரமாணம், அடிமை, இந்த காரியங்களையும் ஒரு பாடமாக நம்ம பேசுவோம். கவனமாக கேளுங்க. பொதுவாக நம்ம இதுவரைக்கும் பார்த்த இத்தனை பாடங்களில் ஏறக்குறைய பல்வேறு பிரிவுகளில் ஒரு ஆறு பாடத்துக்கு மேலே நம்ம பார்த்துட்டோம். எதுலையாவது ஒன்றில் நம்ம யாருக்கிலையாவது இல்லாமல் இருக்கிறோமா, எந்த பிரமாணத்தின் கீழாவது இல்லாது இருக்கிறோமா இருக்கா அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வர்றார் கர்த்தர்? நீங்கள் ஒருத்தர் கீழே இருக்கிறபடினால அவங்களுடைய அனுமதியை நீங்கள் பெறணும், நீங்களும் அவங்க இஷ்டம் போல செய்யக்கூடாது என்பதுதான் கருத்து. அவங்களோடு நீங்கள் ஆலோசனை பண்ணி அவங்களோட கேட்டு நீங்களா முடிவெடுக்காம தீர்மானம் பண்ணாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெற்றோரிடத்துல கலந்து பேசுங்க, இப்படி செய்யுங்க. அப்போ நம்ம அந்த காரியங்களை குறித்து நீங்க அதிகாரம் பெற்றதாக நினைச்சிக்க கூடாது. உலகம் சொல்லும் நம்ம யாரு கீழ்பட்டவங்க அல்லன்னு சொல்லும். நான் மேஜர் ஆயிட்டேன், இனி நான் யாருக்கு அடிமை இல்லைன்னு சொல்ல முடியும். அது உலகம். தேவன் அப்படி சொல்லலை. தேவன் விவாகமான பிற்பாடு தான் சில காரியங்களை பிரிக்கிறார். பாருங்க, அதுவும் கூட சில காரியங்களை விதிவிலக்கு இருக்கு, அதையும் நாம் பார்க்கலாம், இப்போ பார்க்க மாட்டோம். ஆகையினால விவாகம் ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றோர் வீட்டில் இருக்கிற எந்த ஒரு பிள்ளையும் பெற்றோர் கீழே அவங்க செயல்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்போது சுயமான செயல்பட்ட அது நல்ல மாதிரியாக இருக்காது. ஆனால் அப்படி செயல்பட்ட மாதிரி இருக்கிறது, ஆனால் நல்லதா தேவன் சொல்றதில்லை. அது அதிகாரங்களை அல்லது பொறுப்புகளை பெற்றாரை மீறுவதான அதிகாரமாக இருக்கிறது. தயவு செய்து நம்ம யாருக்கீழே இல்லை என்று நினைக்க வேண்டாம், எந்த பிரமாணத்தின் கீழே இல்லைன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோமாக. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் ஒவ்வொரு நாட்களிலும் ஒரு அதிகாரத்தின் இருந்து கொண்டே இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பிதாவே, உம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தின் கீழ் இருக்கிறோம். பெற்றோருக்கு கீழாக இருக்கிறோம். சபையினுடைய மேய்ப்பர்களுக்கு கீழாக இருக்கிறோம். பிதாவை, இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு அதிகாரத்தின் கீழாக தொடர்ந்து நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறீர். அது நல்லது என்று நாங்கள் அறிந்து உணர்ந்து மேன்மை பாராட்டி கீழ்ப்பற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யும். பழைய பிரமாணங்களையும் புதிய பிரமாணங்களும் அதிகாரங்களும் விதவைக்குரிய சட்டங்களும் எல்லாவற்றையும் பார்த்தோம். பிதாவே, இந்த சட்டங்களெல்லாம் நாங்கள் பார்க்கிற பொழுது அதற்கு கீழ்ப்படிந்து அந்த அதிகாரங்களை மதிக்க எங்களுக்கு உணர்ந்து கொள்ளலும் பயமுள்ள இருதயத்தையும் தாழ்மையான இருதயத்தையும் தாரும். பிதாவே, இவைகளை கவனித்து நடக்கிற பொழுது நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். பிதாவே, நாங்கள் உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றுவதற்கு தொடர்ந்து நாங்கள் தாழ்மையான இருதயத்தை பெற்று தேடிக்கொண்டிருந்து அவைகள் கீழ்ப்படிந்து உமக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் சுயாதீனமாக செயல்பட உலகத்தை கவனிக்காதபடி எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவே, உலகம் எங்களை பொல்லாங்கனுக்குள் கிடத்தி விடுகிறது. உலகம் மாயைக்கு கீழ்ப்படிய வற்புறுத்துகிறது. ஆகவே உலகமானது பெற்றோரையும் தேவனையும் மீறும்படி கற்றுக் கொடுக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளும். பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய தயவு இருக்கட்டும். பிதாவே, வரக்கூடிய காலங்களில் நாங்கள் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது எப்படி அவர் கீழ்ப்படிந்திருந்தார், எப்படி வாழ்ந்தார், எப்படி செயல்பட்டார் என்பதை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.